வணக்கம் மக்களே, பாருங்க இன்றைய அழகிகளாட்டு திங்கக்கிழமையாட்டு செம்பருத்தியில் இது ஒன்று பார்த்தீங்களா, ரெண்டு கலர், ரெண்டு எண்ணம், ரெண்டு கலரில் ரெண்டு எண்ணம் பூத்துருக்கு. இனி நாளைக்கு இது ஒன்று, இது ஒன்று, அங்கே ஒன்று, மூணு பூ நாளைக்கு விரியும். எப்படி மெக்சிகோ சைனீஸ் வெல்வெட்டு பாருங்க. மெக்சிகோவில் இன்றைக்கி இதில் ஒரு செடியில் நாலு பூ பூத்துருக்கு பார்த்தீங்களா. இது ஒன்று சங்கு புஷ்பத்தில் இன்னைக்கு ரெண்டு பூ விரிஞ்சிருக்கு. இது ஒன்று, இங்கே ஒன்று. என்ன இந்த அழகிகளாட்டு இது ஒன்று பாருங்க. இது நித்தியம் நித்திய கல்யாணி. மஞ்சள் பூவில் இன்னும் பூக்கள் விரிய தொடங்கலை பார்த்துருங்க. இது ஒரு குழல் பூ, மெக்சிகோ வாடாமல்லி. இதுவும் ஒரு கூட்டம் வாடாமல்லி மஞ்சள் கலரில். இதில் இப்போ தான் விரிய தொடங்குது பார்த்துடுங்க. பற்றியெல்லாம் பாருங்க. டெய்ஸி இங்கே ஒரு கூட்டம் வாடாமல்லி, கோழிக்கொண்ட அழகி வாடாமல்லி, எள்ளுப்பூவில் பூக்கள் பாருங்க. இதுலேயும் நிறைய பூக்கள் பூத்துருக்கு. மஞ்சள் அழகிகளாட்டு பாருங்க. ராணி லில்லி, ரெண்டு வெள்ளை கலர் சங்கு புஷ்பம். இந்த பூ பாருங்க. இதில் புதுசாட்டு ஒரு தை வந்து அதில் நாலு மணி. இங்கே பாருங்க வாடாமல்லி கலரில் இது ஒரு கலர், வாடாமல்லி கலரும் இல்லாமல் இது ஒரு கலரு, இது ஒரு வாடாமல்லி கலர். பார்த்தீங்களா எப்படி அஞ்சாறு நாளாக சங்கு புஷ்பம் வராமல் இருந்து இப்போ பூக்க தொடங்கியிருக்கு. ரீத்தலில் வந்து இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கும் சங்கு புஷ்பத்தில் ரெண்டு பூ வந்திருக்கு. வணக்கம்.